Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா verkadalaichutney தான் பார்க்க போகிறோம். உங்கள் தட்டில் சுட சுட 10 இட்லி போட்டாலும் 10 தோசை போட்டாலும் அது எப்படி தான் வயிற்றுக்குள்ளே போச்சு அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு சுலபமாக சாப்பிட்றலாம். காரசாரமான வாசனையான கலர்ஃபுல்லான ஒரு verkadalaichutney புதுவிதமாக நம் வீட்டில் இருக்கும் பொருட்களை வச்சே எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முற்றிலுமே இது வித்தியாசமான சுலபமான அந்த verkadalaichutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். verkadalaichutney செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வரமிளகாய் 6லேருந்து 7 எடுத்துக்கோங்க. நான் 4 மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி 1 பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு 6 பல் தோல் உரித்து வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, 50 கிராம் வறுத்த வேர்க்கடலை தோல் உரித்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் வரமிளகா போட்டு செவக்க வறுக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயத்தையும் சேர்த்து நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் 2 சிட்டிகை சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மொத்தமாகவே 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதக்கினாலே போதும். கடைசியாக வறுத்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு 1 நிமிஷம் வர வதக்கி அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. இப்போது இந்த கலவை நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. ஒரு 90% கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. வெங்காய chutney பதத்துக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அரைச்சி வச்ச இந்த சட்னியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, வரமிளகாய் 1, கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். தாளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த chutney கமகம வாசத்தோடு தயாராகிடும். சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, அற்புதமான சுவை. உங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.